உலகின் மிகப்பெரிய அநீதிக்குரிய பெண் யார் தெரியுமா?
பெற்றோர்கள் எதையும் பார்ப்பார்கள், எல்லாவற்றையும் தேடுவார்கள் என்பதை பிள்ளைகள் மறந்து விடுகிறார்கள். அவர்களிடம் ஹாய் சொன்னார்கள், ஹை லவ் you சொன்னார்கள், கையை வெட்டினார்கள், காத்து நின்றார்கள், அவர்களுக்காக ரோட்டிலே நின்றார்கள், சுத்தினார்கள், உனக்காக என் உயிரை கொடுப்பேன் என்றார்கள், ஆறு உயிரே என்றார்கள் என்பதற்காக ஒரு மாதம் ரெண்டு மாதம் பழகிய ஒரு ஆணோடு ஓடி போகக்கூடிய பெண்களை நாங்கள் பார்க்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அநீதியான ஒரு விஷயம் இருக்குமாக இருந்தால் காதலித்து இன்னொரு ஆண்மகனோடு ஓடி போகக்கூடிய பெண்ணாகத்தான் நிச்சயமாக அது இருக்க முடியும். காரணம், அவர்கள் அல்லாவுக்கு அடுத்தபடி செய்யக்கூடிய பெரும் பாவத்தை செய்கின்றார்கள். பெற்றோர்களை நோவினை செய்கிறார்கள். அவர்கள் நன்றி கெட்டவர்களாக நடக்கிறார்கள். கருவிலே சுமந்து யார் என்று முகம் தெரியாத நேரம் நேசித்த ஒரே ஒரு உறவு நம்முடைய பெற்றோர்கள் என்கிற அந்த உறவுகள் மட்டும்தான். நம் கருவிலே உண்டாகும் போது பிள்ளை வயிற்றிலே என்ற ஒரு சொல் மட்டும்தான். ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா, கருப்பா சிவப்பா, குருடா செவிடா, நல்லதா கெட்டதா எதுவுமே தெரியாமல் பிள்ளை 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 என்று தகப்பன் தலையிலையும் தாய் வயிற்றிலையும் சுமங்கிற ஒரு பாசத்தை பார்க்க வேண்டும் என்றால் அது பெற்றோர்களிடம் மட்டும்தான் பார்க்க வேண்டும். அந்த பிள்ளைக்காக இதை சாப்பிடக்கூடாது, இந்த பிள்ளைக்காக இதையெல்லாம் சாப்பிட வேண்டும், குனிந்து நிமிரக்கூடாது, இப்படி தூங்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து நம்மை வளர்க்கிறார்கள். ஆனால் இன்னும் முகம் பார்க்கவில்லை. நமக்காக பெற்றோர்கள் எவ்வளவு தியாகம் செய்கிறார்கள். வெளிநாட்டிலே அந்த அரபு தேசத்திலே கடல் கடந்து போய் எனக்கு ஒரு பிள்ளை வயிற்றில் வந்துவிட்டது, பிள்ளை இருக்கிறது, இன்னொரு பிள்ளை வளர்ந்து கொண்டிருக்கிறது, இந்த பிள்ளைக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்று இந்த பெற்றோர்கள் எல்லாம் வெளிநாட்டிலே போய் பாசத்துள்ள தாயை தகப்ப அந்த மனைவியை பிரிந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்ச்சிகளையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளையும் அப்படியே அடக்கிவிட்டு பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய பெற்றோர்கள் ஒரு இடுக்கு உருவமிலே ஒரு அடுக்கு கட்டிலிலே கஷ்டப்பட்டு தூங்குவது இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அங்கு என்ன வேலை செய்கிறார்கள், எவ்வாறு வெயிலிலே கிடக்கிறார்கள், குளிரிலே எவ்வாறு நடுங்குகிறார்கள், சாப்பிடுகிறார்களா, சாப்பாடு வயிறு நிறைய கிடைக்கிறதா, இஷ்டப்படி அவர்கள் வாழ்கிறார்களா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் அவர்கள் இந்த பிள்ளைக்காக அந்த தியாகம் செய்கிறார்கள். பெருநாள் தினத்திலே நல்ல உடை உடுத்து குடும்பங்களை எல்லாம் போய் சந்தித்து குதூகலமாக இருந்து ஒரு நாள் பத்தாது இன்னொரு நாளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நம்மெல்லாம் இங்கே ஊரிலே கும்மாளம் அடிக்கிறோம். ஆனால் வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமானவர்கள் பெருநாள் தொழுகையோடு உடுப்பை கலட்டிவிட்டு அழுது அழுது படுக்கிறார்கள். யாரோடு பேச, எந்த உறவை சந்திக்க, எங்க போய் சமைத்து சாப்பிட, யாரோடு நிற்க, எந்த தெருவில் நிற்க, எந்த உறவை பார்க்க, எதுவுமே இல்லை. அந்த அறை தான். அந்த ரூமிலே போய் குப்புற விழுந்தால் அன்று முழுக்க அழுது அழுதே அவர்களுடைய காலங்களை கழிக்கிறார்கள். எதற்காக? இந்த பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெற்றோர்கள் அங்கு கஷ்டப்படுகிறார்கள். தாய்மார்கள் இந்த பிள்ளைகள் நல்லா வளர வேண்டும், ரோட்டிலே நிற்க வேண்டாம், சோல் கீழே விழுந்துடக்கூடாது, இடுப்பு தெரிய உடுக்கக்கூடாது, வெளியிலே ஆண்கள் நடமாட்டம், பார்த்து பார்த்து நடக்க வேண்டும் என்று பக்குவமாக இந்த பிள்ளைகளை வளர்த்து தாய் தன்னுடைய புருஷனை இழந்த வலியை மறந்து பிள்ளைக்காக தன்னை அர்ப்பணம் செய்கிறார். இப்படியெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்ன சாதாரணமாக நிற்கிறார்களா? இந்த பிள்ளைக்காகத்தானே ஓடுகிறார்கள், வேலை செய்கிறார்கள். தூங்க முடிகிறதா? சாப்பிட்டு விட்டு பகலெல்லாம் தூங்க ஆசை இருக்காதா? ஆனால் ஓட வேண்டும் வேலைக்கு, இந்த பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டும், அடுத்த மாதம் சீட்டு கட்ட வேண்டும், வளவு துண்டு வாங்க வேண்டும், காணி ஒன்று எடுக்க வேண்டும், கல்லிலோடு பறிக்க வேண்டும் என்று ஓடி தெரியக்கூடிய பெற்றோர்களுடைய வலி எந்த பிள்ளைகளுக்கு தெரிகிறது? சாதாரணமாக காதலித்து விடுகிறார்கள்.
இந்த காணொளி உங்களின் உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தால் இது போன்ற காணொளிகளை தொடர்ச்சியாக நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது ஓர் நிலையான தர்மம் என்பதால் பிறருக்கும் காணொளிகளை பரிந்துரை செய்யுங்கள்.